வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் பண பற்றாக்குறையும் வீடும். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வீடு பார்த்திங்கன்னா வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு 4 திசைகள் போட்டிருக்கேன். இந்த 4 திசைகளில் பணப்பற்றாக்குறை ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தாண்ட வடக்கு வாசல், வடமேற்கில் வடக்கு வாசல் கொடுத்துருப்பாங்க. தென்மேற்கில் இந்த சைடு ஒரு வாசல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த 2 வாசலை கொடுத்துருந்தாவே பார்த்திங்க அப்படின்னா இந்த பணம் எவ்வளோ வந்தாலும் நிற்காது அப்படின்னு அர்த்தம். மேஜராக விஷயம் இதில் நிறைய தப்புகள் இருக்குது. அதாவது வடகிழக்கில் இங்கே மாடி படிக்கட்டு போட்டு இங்கே உள்ள அமைப்புகள் கொடுத்துருந்தாலும் பணம் வரும், வர மாதிரி வரும், பட் வராது. எங்கே போகுதுன்னு தெரியாது. ஒன்று கடைசியில் அந்த ஆர்டர்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஆர்டர் கடைசியில் கேன்சல் ஆகிடும். ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, ஃபைனல் ஸ்டேஜ்லேயே இவங்களுக்கு இருக்க மாதிரி தான் தெரியும். கடைசியாக பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடும். அதே சமயத்தில் எவ்வளோ பணம் வந்தாலும் அது எங்கே போகுதுன்னே தெரியாது, ஒரு சேவிங்ஸாக இருக்காது. இந்த செலவுக்கு அந்த செலவு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த வடமேற்கு வாசல் இருக்குல்ல, அதாவது இங்கே எதுக்காக வாசல் கொடுக்குறாங்க அப்படின்னா மேற்கு பார்த்த அமைப்புகள், அதாவது இந்த சைடு வடக்கு தெற்க ரோடு போனது அப்படின்னா மேற்கு பார்த்த வீடு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு வாசல் கொடுப்பாங்க. இது மாதிரியான இடங்கள்ல பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது அப்படின்னு அர்த்தம். அதே போல் இந்த வீட்டில் இருக்கவங்க கடன் நிறைய வாங்குவாங்க, காதல் திருமணம் நடக்கும். அதே போல் இந்த ஆண்டு தென்மேற்கு தெற்கில் ஒரு வாசல் கொடுக்கறது, தென்மேற்கில் தெற்கில் வாசல் கொடுத்தாலும் அந்த வீட்டில் பணம் எவ்வளோ வந்தாலும் தங்காதுன்னு சொல்லி சொல்கிறது. இதுக்கு நிறைய தவறுகள் இருக்குது. தெற்கு காலிடம், அதாவது இந்த சைடு காலிடம் வந்தாலும் சரி, மேற்கில் காலிடம் வந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் வந்து கை வைக்கும் அப்படின்னு அர்த்தம். இன்னும் சில வீடுகளில் நீங்கள் கேட்கலாம், எங்கே நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இழப்புகளை கொடுத்து ஒரு வெற்றி கொடுக்கும். இழப்புடன் வெற்றின்னு பேர் அதுக்கு. வாஸ்துல மிகப்பெரிய ஒரு கடல் மாதிரி. ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி ஏதாவது இந்த சைடு ஏதாவது வாசல்னால் இந்த சைடு வாசல் மட்டும் இல்லாமல் இந்த சைடு வளர்ந்த அமைப்பு, படிக்கட்டு கீழே கழிவறை போடுறது, இந்த சைடு கிணறுகள் இருக்கிறது, இந்த சைடு வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் எப்பயுமே கொடுக்கக்கூடாது, செப்டி டேங்க் இந்த சைடு வர்றது. அதே போல் இந்த சைடு பார்த்திங்கன்னா உள்ள ஸ்டோர் ரூம் கொடுக்கறது, இந்த சைடு மாடி படிக்கட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு மேஜரான மிஸ்டேக்கு. இது மாதிரி மிஸ்டேக் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பணம் எவ்வளோ வந்தாலும் தங்காது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது வடமேற்கில் ரோடு குத்தல் வருது, ரோடு பார்வை வருது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் பணம் எவ்வளோ வந்தாலும் தங்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு 9445934547 இந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு வாஸ்து பார்க்கணுன்னா சொல்லுங்கள், நிச்சயமாக பார்த்துக்கலாம். மிக்க நன்றி.